தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த கிருபையான ஆசீர்வதிக்கப்பட்ட கால வேளையில் உங்களை கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறோம். நல்லா இருக்கீங்களா? என்னோடு கூட ஆதியாகமத்தின் புத்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அங்கே ரெபேக்கா பிள்ளை இல்லாத மலடியாக இருக்கும்போது ஈசாக்கு ரெபேக்காக்காக ஜெபிக்கிறார் என்று பார்க்கிறோம். அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லும்போது அந்த குடும்பத்தில் சில உயர்வு தாழ்வு, சில பலவீனம், சில பலன், சில குறைகள் என்னங்க காணப்படும். அப்போ அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவியாக இருக்கலாம், தாய் தகப்பனாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், பெற்றவர்களாக இருக்கலாம். நாம் என்ன செய்யணும்னா ஒருவருக்காக ஒருவர் ஜெபிக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு பாருங்க, ஆண்டவர் வந்து முதலாவது தேவ ஆலயத்தை அவர் உருவாக்கவில்லை. முதலாவது தேவன் குடும்பத்தை உருவாக்கினார். ஒரு குடும்பம் நன்றாக இருந்தால் சபை நன்றாக இருக்கும். ஒரு குடும்பம் நல்லா இருந்தால் சமுதாயத்துக்கு ஒரு நல்ல செய்தி கடந்து போகும். குடும்பமே சுடுகாடாக இருந்தால் அன்பான தேவச்சனமே அங்கே தேவன் வாசம் பண்ண முடியாது. என்னங்க, அங்கே அசுத்தாவிகள் தான் வாசமாக இருக்கும். ஆகையால் நாம் என்ன செய்ய வேண்டும்? குடும்பத்தை அன்பான தேவ ஜனமே கட்டுகிறவர்களாக இருக்கணுமே தவிர குடும்பத்தை உடைக்கிறவர்களாக இருக்கக்கூடாது. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் ஈசாக்கும் ரெபேக்கா. ரெபேக்காவை அன்பான தேவ ஜனமே அவர் நேசித்தபடியினால பிள்ளை இல்லாத இருந்தும் அவர் என்ன பண்ணலைங்க, குறை சொல்லலை. உனக்கு பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்லி தவறா அவதூறா சொல்லலை. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் பலர் வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, ஐயா, சில சகோதரிமாருங்க சொல்கிறாங்க, ஐயா எனக்காக ஜெபம் பண்ணுங்க, பிள்ளையே இல்லாததுனால குடும்பத்தில் பிரச்சனை ஏராளம்னு சொல்லி. இன்னும் சிலர் வந்து சொல்லுவாங்க, குடும்பத்தில் ஐயா எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, பிள்ளைங்க இல்லாததுனால என் கணவன் வேறு வேறு ஒருத்தியோடு தவறான உறவுகளில் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க இல்லாததுனால எங்கள் குடும்பத்தில் மாமியார் மாமனாருடைய பிரச்சனைங்க ஜாஸ்தி, கொடுமை ஜாஸ்தின்னு சொல்லி இப்படி ஒவ்வொரு நாளும் பலதரமான மக்கள் வந்து சொல்லுகிறத பார்க்கிறோம். அன்பான தேவ ஜனமே பாருங்க, பிள்ளைகள் வந்து தேவனால் வருகிற சுதந்திரம். ஆனால் குடும்பத்தில் இருக்கிற நாம் அன்பான தேவ ஜனமே தேவன்தான் பிள்ளைங்களை கொடுக்கணும். யாரும் கேரண்டியாக வந்து என்னங்க, அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், எனக்கு நூறுக்கு நூறு என்னங்க பிள்ளை பிறக்கும் கேரண்டி தேவன் தருவார். விவாகம் கனம் உள்ளது, அதை கனமாய் நம்ம என்ன பண்ணணும்னா நடத்த கற்றுக்கொள்ளணும். ஆனால் இன்னைக்கு பல நேரங்களில் நம்ம என்ன பண்ணுறோங்க, பிசாசுக்கு இடம் கொடுத்து குடும்பத்தில் சண்டையை உருவாக்கி சமாதானம் கெட்டு, பரிசுத்தம் கெட்டு, விசுவாசம் கெட்டு, சாட்சி கெட்டு, தேவனுடைய நாமம் வீணில் விளங்குகிறது. ஆகையால இந்த நிலைமைக்கு நாம் தள்ளப்படாமல் இருக்கணும்னா, அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி. சில மனைவிங்க பார்த்தீங்கன்னா புருஷன் நல்லா இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்பாங்க. அவரோட சரீரத்தில் வியாதி பலவீனங்க வந்துடும் போது அவங்கள அசடையாக யோசிப்பாங்க. அன்பான தேவ ஜனமே, நாம் அப்படி செய்வோமானா நமக்கும் என்னங்க அந்நியர்களுக்கும் வித்தியாசம் இருக்காது. நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தருக்குள்ள மனரம்யமாய் வாழ நம்ம கற்றுக்கொள்ளணும். இருந்தாலும் இல்லாமல் போனாலும் என்னங்க, மனைவிக்கு பிள்ளை இல்லைனாலும், கணவனுக்கு சரீரத்தில் பலவீனம் வந்தாலும், நாம் ஒருத்தர் ஒருத்தர் அன்பு கூர்ந்து, ஒருத்தர் ஒருத்தர் நேசித்து, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து, நாம் ஒருத்தருக்காக ஒருத்தர் தாங்கி ஜெபம் பண்ணுவோமானா கண்டிப்பாக தேவன் நம் நடுவில் உலாவி நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நம்முடைய குடும்பம் பரலோகமாக இருக்கும். சில நாட்களுக்கு முன்னாலே அன்பான தேவ ஜனமே, ஒரு சகோதரி வந்து சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என் கணவன் இப்படி வேறொரு பெண்ணோடு தொடர்பாக இருக்கிறார். இந்த பிள்ளை விசுவாசி, அவருடைய கணவன் அவிசுவாசி. அப்போது அந்த பிள்ளைக்கு சொன்னோம், பயப்படாதம்மா, ஜெபம் பண்ணலாம், கர்த்தர் என்ன பண்ணுவார், நன்மை செய்வார். ஆனால் இந்த பிள்ளை பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு தற்கொலைலாம் பண்ணிக்க போயிடுச்சு. அப்போ நான் அந்த பிள்ளைக்கு சொன்ன, பிசாசுக்கு இடம் கொடுக்காத, தேவன் நினைச்சாரு அதை சரி செய்வாருன்னு ஜெபம் பண்ணோம். ஒரு ரெண்டு மாதம் இருக்கும். அப்புறம் வந்து அந்த பிள்ளையை சார்ந்தவங்க சொன்னாங்க, இப்போ கணவன் மனைவி சமாதானமாயிட்டாங்க. அவர் தவறான உறவை விட்டுட்டு இப்போ தன் மனைவியோடு நல்லா இருக்கிறாங்க. பாருங்க, பணம் செய்ய முடியாததை, மனுஷன் செய்ய முடியாததை ஜெபம் செய்யும். அப்போ நம்ம ஒருத்தருக்காக ஒருத்தர் என்ன செய்யணும், குடும்பத்தில் தாங்கி ஜெபிக்கணும். அப்படி ஜெபிக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்று ஆதியாகமத்தை வாசிச்சு பாருங்கள். ஈசாக்கு ரெபெக்காக்கு ஜெபித்தார். கர்த்தர் ஜெபத்தை கேட்டு ஒரு பிள்ளை இல்லை, ரெட்டை பிள்ளையை தேவன் தந்தார். ஏன்னா நம்முடைய தேவன் யாருன்னா, சங்கீதம் அறுபத்தைந்து ஒன்று ரெண்டு சொல்லுது, அவர் ஜெபத்தை கேட்கிறவர். ஆகையால பிரியமான தேவ ஜென்ம, சில நேரங்களில் தாமதமாகும். நீங்கள் லூக்கா பதினெட்டு ஏழை வாசிச்சிங்கன்னா தாமதமாகும், ஆனால் தடைப்படாது. நிச்சயமாக தேவன் உங்களுடைய ஜெபத்துக்கு அவர் கட்டாயம் பதில் தருவார். உங்களை வெக்கப்பட்டு போக விட மாட்டார். சங்கீதம் ஐம்பது பதினஞ்சு வாசிச்சு பாருங்க. ஆபத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்னார். தேவன் தப்பாமல் நம்ம விடுவிப்பார். நீ வெக்கப்பட்டு போகணும் விட மாட்டார். கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருங்க, உன் குறைகளெல்லாம் தேவன் நிறைவாக்குவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இருக்கிற இடத்துல தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி ஜெபிப்போமா? கிருபையாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, சமீபத்திலும் தூரத்திலும் இந்த வார்த்தை கவனிக்கிற என் அன்பு தேவ ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஈசாக்கு தன் மனைவி பலவீனத்தை அறிந்து தன் மனைவிக்காக ஜெபித்தது போல இந்த வார்த்தையை கவனிக்கிற என் அன்பு தேவ ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோம். கணவனுக்காக மனைவி ஜெபிக்க, மனைவிக்காக கணவன் ஜெபிக்க, பிள்ளைங்களுக்காக பெற்றவங்க ஜெபிக்க, பெற்றவங்களுக்காக பிள்ளைங்க ஜெபிக்க, ஒருவரை ஒருவர் தாங்க நீர் உதவி செய்யுங்க. பிசாசு இடம் கொடுக்காதபடி, சோர்ந்து போகாதபடி, அவிசுவாசமா அவிசுவாசியாக காணப்படாதபடி கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து வசனத்துக்கு ஏற்றபடி நடக்க உதவி செய்யும். இந்த வார்த்தையை கேட்டு உணர்த்தப்பட்டு தேவன் என்னோடு தான் பேசினார் என்று சொல்லி இன்றைக்கு தங்களை ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதியும். குடும்பங்களில் பூரண சமாதானத்தை தந்து வழி நடத்தும். குறைகளெல்லாம் நிறைவாக்கும். வியாதி பலவீனமாக இருக்கிற மக்களை தொட்டு தழும்புகளால் சுகத்தை அன்ற கட்டளை இடுங்க. தேவரி வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலைகளை தந்து ஆசீர்வதியுங்க. தொடர்ந்து ஆண்டவரை விவாகமாகாத பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கையை தந்து ஆசீர்வதியும். தொடர்ந்து நன்மை செய்யும். எங்கள் ஜெபங்களை கேட்டதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த கிருபையான கால வேளையில இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த வார்த்தை எனக்கு தான் தேவன் பேசினார் என்று சொல்லி நீங்கள் உணர்த்தப்பட்டு ஒப்பு கொடுப்பீர்களானால், இன்னும் நான் தேவனுக்குள்ளே வளரணும்னா எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜெப குறிப்பு இருந்தால் நீங்கள் எஸ்எம்எஸ் வழியாக எங்களோட தொடர்பு கொள்ளலாம், கமெண்ட் வழியாக தொடர்பு கொள்ளலாம், இல்லாவிட்டால் எங்களோட தொலைபேசியின் வழியாக நீங்கள் பேசலாம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அது மட்டுமல்ல, நீங்கள் எங்கேயுமே ஆலயத்துக்கு போகல, என்னங்க நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளரணும், இன்னும் தேவன்கிட்ட நெருங்கணும் அப்படின்னா எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்போது எங்களுடைய ஆராதனை நேரங்கள் உங்களுக்கு அதில் தெரியப்படுத்தப்படும். எங்களுடைய ஆலயத்தில் ஏழு ஆராதனைகள் இருக்கிறது. நீங்கள் வந்து ஜெபத்தில் பங்கு பெறுங்க. தொடர்ந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஆமென். ஆமென்.